இருக்காங்க இந்த சூழல்ல கோயம்புத்தூர் நிலவரம் எப்படி மாறி இருக்கு இப்போ கோயம்புத்தூர் நிலவரம் இந்த ஆண்டு இப்போ கடந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சி கோயம்புத்தூர் நிலவரம் இந்த ஆண்டு இப்போ கடந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சியோட இதாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்காக கொடுத்துருக்காரு அவங்க வந்த முதல் கையெழுத்தே விடியல் பேருந்து பயணம் பெண்களுக்கு அனைத்து பேருந்துலேயும் எங்கே வேணாலும் போயிட்டு வரது இலவசமாக போயிட்டு வர மாதிரி ஒரு பயணத்திட்டத்தை கொடுத்துருக்காரு அது போக அடுத்து தொடர்ந்து மகளிர் உரிமை தகை அவர் பிராம வாக்குறுதிகள் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் அனைத்தையும் நிறைவேற்றிட்ட கிட்டத்தட்ட அவரால் அதை தாண்டி வாக்குறுதிகளை கொடுக்காத சில திட்டங்களை கூட நம்ம நிறைவேற்றியிருக்கோம் மக்களுக்காக இல்லை மக்கள் வந்து அதாவது ஃபஸ்ட் டைம் மகளிர் உரிமை தொகை கொடுக்கும் போது அதுக்குன்னு சில கிரைட்டீரியா ஒரு இது ரூல்ஸோடு கொடுக்கப்பட்டது அதுதான் இப்போ ரெண்டாவது கட்டமாக மீண்டும் மகளிர் தொகை உங்களுடன் ஸ்டாலின் என்ற மாபெரும் துறையோட அதிகாரிகள் ஒரு ஒரு இடத்துல கூடி மக்களோட குறையை கேட்டறிந்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த மாபெரும் திட்டத்தை இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் இந்திய நாட்டிலேயே செஞ்சது கிடையாது அந்த வகையில் மாபெரும் இந்த மக்களோட இடத்துக்கே வந்த அந்தந்த ஏரியாக்கே சென்று அவங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உடனடியாக அந்த குறையில் நிறையா பேர் நிறையா கிட்டத்தட்ட நிறையா முகாம்கள் நடந்தது அதெல்லாம் நேரடி நானே போய் பார்த்தேன் எல்லாம் உடனடியாக அன்னைக்கே சில குறைகளாக தீர்த்து கொடுத்துட்டாங்க அப்போ வந்து முகாம்கள் வந்து இப்போ அந்த முகாமில் வந்து நிகழ்ச்சி செய்யப்பட்டு முகாம்களில் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் முகாம்களில் அதுக்கான விண்ணப்பங்களை வாங்கிக்கிட்டு அதை பரிசீலனை பண்ணி தளபதி அவர்கள் தலை தமிழக அரசாங்கம் அதுக்கான இதை இப்போ கொடுக்க போகிறாங்க எல்லாத்துக்கும் யாருக்கு என்ன தகுதி தகுதியின் நடைபெறும் அவங்களோட விண்ணப்பத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த மங்களூரின் தொகையை கூடிய சீக்கிரம் இது பண்ணிடுவாங்க ஸோ அதுக்காக அதையும் சொல்லி தான் இந்த முகாமில் அதுக்கும் விண்ணப்பங்கள் கொடுக்க சொல்லியிருக்காங்க அது போக வீட்டு வரி தண்ணீர் வரி வீட்டு பெயர் மாற்றம் பட்டா எல்லா வகையான கோரிக்கைகளையும் அந்த முகாமில் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம் அந்த முகாமில் வந்து மக்கள் கோரிக்கை கொடுத்தா முதல்ல உடனடியாக அவங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறது அந்த ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் அவங்க வந்து பதினஞ்சு நாள் அவங்களுக்கு கோரிக்கைக்கான என்ன தீ

நீங்கள் அவர் சொல்லிக்கூட ஒவ்வொரு திட்டமுமே அவரோட மக்களை நினச்சி மக்களை எண்ணி தான் செஞ்சுட்ருக்கார் தலைவர் முதலமைச்சர் கிட்டத்தட்ட அவர் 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 அவரே சொல்லிக்கிறது போது இந்த தமிழ்நாட்டோட அப்பாவாக நினச்சி குழந்தைகளுக்கு என்ன செய்யணுமோ ஒவ்வொரு காலை உணவு திட்டமாகட்டும் பள்ளி குழந்தைகளுக்கு தமிழ் புதுவன் திட்டம் புதுமை பெண் திட்டம் என்று ப படித்து படிப்பில் முன்னேறதுக்கான அனைத்து திட்டங்களையும் குழந்தைகளை எண்ணி அவங்களுக்கு தான் செஞ்சு கொடுத்துட்டுருக்காரு அந்த வகையில் இந்த தாயு மாணவர் திட்டம் நீங்கள் சொல்கிற திட்டம் அதுவும் அவர் சொல்கிற வார்த்தையே ஒரு தாயாக தந்தையாக இருந்து என்ன மக்களுக்கு மாணவர்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்கிறக்காக தான் இந்த திட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்காரு மிகச்சிறப்பான தமிழ்நாடு கல்வியில் மிக உயர்ந்த இடத்தில் இந்தியாவிலே மிகச்சிறந்த இடத்தில் தமிழ்நாட்டில் கல்வி இருக்குது அதை இன்னும் ஒரு படி சென்று கல்வி கட்டி அனைவரும் கல்வி என்ற இந்த பகுதி அந்த தொகுதியை சேர்ந்தவர் எப்படி இருந்து இப்போ கடந்த ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி கூட ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிவிட்டு நம்ம மாதம் முதலமைச்சர் கிணங்க வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்த்தோம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாக்காளர் ஒவ்வொரு வாக்காளர் பட்டியல் வாக்காளர் ஐம்பது சதவீத உறுப்பினர்களை நம்ம உறுப்பினரெலாம் இணைஞ்சிருக்காங்க வாலண்டியராக அவங்களா வந்து தி திராவிட முன்னேற்றத்திற்கு பெரும் ஆதரவை தெரிவித்து அவங்களா உறுப்பினர்களை இணைஞ்சிருக்காங்க இவங்க எல்லாத்தையும் சந்தித்து நம்ம குறை அவங்களோட என்னவோ அதெல்லாமே நிவர்த்தி கொடு செய்து கொடுக்க தான் இந்த உங்களுடைய ஸ்டாலின் என்ற மாபெரும் முகாமும் போட்டிருக்கோம் கண்டிப்பாக மிக எழுச்சி மக்கள் மதியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஒவ்வொரு வீட்லேயும் அநேகமாக ஒரு மக புது தமிழ் புது மாணவர்கள்லாம் தமிழ் திட்டம் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் இந்த மாதிரி திட்டங்கள் சென்றடையாத வீடுகளே கிடையாது அந்த வகையில் எல்லா திட்டமும் போய் வீடு மக்களை நோக்கி தான் இருக்கு இப்போ பார்த்திங்கன்னா ரேஷன் பொருட்கள் கொண்டு போய் வீடு கூட வீடு வீடு தோறும் ரேஷன் பொருட்கள் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம் வயதானவர்களுக்கு அறுபது வயது அறுபது வயதுக்கு மேற்பட்ட எழுபது வயதுக்கு மேற்பட்ட ரேஷன் பொருட்கள் வீடு வீடு தேடி கொடுத்துட்டுருக்காரு இந்த மாதிரி இல்லம் தேடி கல்வி மருத்துவம் இல்லம் தேடி செல்லுது போகுது எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட பல மடங்கு இந்தியாவிலேயே சிறந்த தலைநகர் சேர்ந்த தமிழ்நாடு வந்துட்டு இருக்குங்க முதலமைச்சருடைய ஆமா அந்த சாதனைகளின் அடிப்படையில கண்டிப்பா நம் மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவர்களோட தேர்தல் வித்த தேர்தல் வியூகங்கள் மற்றும் அவரோட செயல்பாடுகள் அவர் எங்களுக்கு கொடுக்குற பணிகள் அதை எல்லாமே நாங்கள் முழுமையாக தலைவர்கிட்டிருந்து சொல்கிறது அவர் செந்தில் வருஷமாக கோவையின் கோ அண்ணா திராவிடமன்ற கோட்டையில தகர்த்த சென்னைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் கோவையில் வந்து உள்ளாட்சி தேர்தலிலே நம்ம தொண்ணூற்றி ஆறு இடங்களுக்கு மேலே ஒரே ஒரு இது ஜெயித்தோம் அது தொடர்ந்து மா நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றோம் இதெல்லாம் இனி இனியும் நம்ம இதன திமுகவின் கோட்டை தான் கோவிந்தூர் என்றுமே அதை நிரூபிக்கும் வகையில் இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முந்தைய நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து கோயம்புத்தூரில் வெளியே பெற்றாங்க அன்னைக்கு இந்த அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் அதை தான் சொல்ற தலைவரோட திட்டங்கள் முதலமைச்சரோட திராவிட மாடல் திட்டங்கள் எல்லா இல்லத்துக்கும் வீடுகளுக்கும் செஞ்சு சேர்ந்திருக்கு அந்த அதோட ரிஃப்ளெக்ஷன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா பத்துக்கு பத்து தொகுதி அமைச்சர் எந்தில் பாலாஜியன் தேர்தல் வியூகம் மற்றும் அவரோட பணிகள் அவரோட அவர் அது மூலியமா நம்ம கண்டிப்பா ஜெயிக்க போறோம் என்பது தெரியும் மக்களோட ஆதரவு என்றுமே திட்டங்களை நோக்கி அனுபவம் அனுபவான அரசியல்வாதிகள் மற்றும் அவங்களோட செயலாற்று திட்டங்கள் நோக்கி இருக்கிறது பெரும் ஆதரவு இளைஞர்களோட ஆதரவு நேற்று நீங்க கரூர் மாநாட்டில் கரூர்ல முப்பெரும் விழாவுக்கு நேற்று கூட போயிட்டு வந்திருக்கோம் அங்க இளைஞர்கள் தான் முக்கா ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் வந்தாங்கன்னா அது கிட்டத்தட்ட பாதி ஐம்பது சதவீதத்துக்கு மேல இளைஞர்கள் தான் வந்திருக்காங்க அதாவது தகுதி தகுதி வாய்ந்த அரசியல் தெரிந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய இளைஞர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்து தான் இருக்காங்க ஒரு ஆர்வத்திலையும் ஆர்வம் மிகுலையும் செல்லும் இளைஞர்கள் இருக்கலாம் இருக்கலாமூழியா அவங்களும் கூடிய சீக்கிரம் பக்கவப்பட்டு அவங்க எல்லாம் திராவிட முன்னேற்றங்களில் வந்து சேர்ந்து அவங்க பணியாற்ற போகிறாங்கிறத கண்டிப்பாக தகுதி வாய்ந்த அரசியல் தெரிந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய இளைஞர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்து தான் இருக்காங்க ஒரு ஆர்வத்துலையும் ஆர்வம் செல்லும் இளைஞர்கள் இருக்கலாம் இருக்கலாமொழியா அவங்களும் கூடிய சீக்கிரம் பக்கவப்பட்டு அவங்க எல்லாம் திராவிட முன்னேற்றில் வந்து சேர்ந்து அவங்க பணியாற்ற போகிறாங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போய் እንትን ነር ሰው ነን